வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக ஒரு 2-3 டாப்பிக்கை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விளையாட்டு செய்திகள்லேருந்து ஆரம்பிக்கலாம். என்ன அப்படின்னா, வேர்ல்டு கப்பை வந்து பாகிஸ்தான் வந்து தோத்தாங்க பார்த்தீங்களா? வேர்ல்டு கப்பில் ரொம்ப மோசமாக தோற்று வெளியேறினாங்க. அப்போ பாகிஸ்தானுடைய கோச், ஹெட் கோச்சாக இருந்த கேரி கிறிஸ்டன், யார் இவர் தெரியுமா? 2011 நம்ம வேர்ல்டு கப்பை ஜெயிச்சோம்ல இந்தியா, அப்போ நம்ம இந்தியாவுக்கு ஹெட் கோச்சாக இருந்தவர் தான் இந்த கேரி கிறிஸ்டன். அவர் தான் இப்போ பாகிஸ்தானுக்கு ஹெட் கோச்சாக இருந்தார். அவர் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? பாகிஸ்தான் இது மாதிரி ஒரு டீமை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது, கேவலமான மட்டமான ஒரு டீமு, நானும் எவ்வளவோ டீமுக்கு கோச் வந்து பண்ணியிருக்கேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு டீமை பார்த்தது இல்லை. ஏன் தெரியுமா? யாருக்குமே ஒற்றுமை இல்லை, ஒவ்வொரு பிளேயராக அவங்க பிரிஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட யூனிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேரி கிறிஸ்டனு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. இப்போ இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷை சேர்ந்த வீரர்கள் டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்காக போயிருக்காங்க. ராவல்பிண்டியில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டி நடந்திருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல 10 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் ஜெயிச்சிருக்காங்க. இந்த போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே 2 பாகிஸ்தான் வீரர்களுக்கு ஃபைட்டு, பிசிக்கல் ஃபைட்டு, கண்மூடித்தனமாக 2 பேரும் போட்டு அடிச்சுக்கிறாங்க. யார் அந்த 2 பேர் அப்படின்னா, ஷாகின் ஷா அஃப்ரீடி இருக்கார் பார்த்தீங்களா, ஷாகின் அஃப்ரீடி, இன்னொருத்தர் ஷான் மசூத். இந்த 2 பேருக்கு இடையே தான் பிசிக்கல் ஃபைட்டு. இதில் இன்னொரு காமெடி என்னன்னா, 2 பேரும் சண்டை போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறதுக்காக முகமது ரிஸ்வான் போயிருக்காரு. இந்த வடிவேல் காமெடியில் வந்து ஒன்று வரும் தெரியுமா, 2 பேரும் அண்ணன் தம்பிங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கு இருக்காங்க, தடுக்க போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும். இவர் தடுக்க போவார், மூக்கு உடஞ்சிட்டு வருவார்ல, அது மாதிரி என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஷாஹின் அஃப்ரிடி ஷான் மசூத் 2 பேருக்கு இடையே ஃபைட் நடக்கும்போது தடுக்கிறதுக்காக இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முகமது ரிஸ்வான் போயிருக்காரு. முகமது ரிஸ்வானை போட்டு 2 பேரும் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இந்த செய்தியை படித்த உடனேயே கேரி கிறிஸ்டன் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. டீமா இது, ஒவ்வொரு பிளேயரும் இண்டிவிஜுவலாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னார்ல, அது ஞாபகம் வந்துச்சு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழுவை பற்றி நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு வந்து போயிருக்காரு, 3 மாத கோர்ஸ் படித்து முடிச்சு அவர் இங்கே வர வரைக்கும் இந்த குழு என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழக பாஜக தொடர்பாக சில ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க, முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு 6 பேர் கொண்ட ஒரு குழு. அந்த குழுவுடைய தலைவராக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா h raja அவர்கள். h raja அவர்கள் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக சில அப்டேட்ஸை வந்து பார்க்க முடியுது. 2 மாசத்துக்கு முன்பாகவே அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார் பார்த்தீங்களா? இந்த பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய பதவியேற்பு விழா நடந்த அந்த சமயம் இருக்குல்ல, அந்த சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் முகாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அந்த நேரத்திலேயே அப்பயே வந்து செய்தி வந்துச்சு, அண்ணாமலை அவர்கள் லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. அந்த நேரத்திலேயே அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி ஒரு கமிட்டி வந்து போடணும், இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக h raja அவர்களை வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே பாஜக மேலிடத்துக்கிட்ட இந்த ப்ரொபோசலை வந்து முன் வச்சிருக்காரு. பாஜக மேலிடம் ஒரு விஷயத்துல வந்து கிளியரா இருந்திருக்காங்க. என்னன்னா, இந்த இடைக்கால தலைவர், பொறுப்பு தலைவர் இதெல்லாம் நியமனம் செய்யற ஐடியா கிடையாது. ஒரு கமிட்டி வேணா போடலாம், அந்த கமிட்டி நீங்க போயிட்டு வர வரைக்கும் இங்க வந்து முடிவுகளை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக இருந்திருக்காங்க பாஜக மேலிடம். சரி, கமிட்டி அப்படின்னா யார் யார் அந்த கமிட்டியில் மெம்பராக போடுறது, யாரை தலைவராக போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அந்த நேம் லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு 2 மாதத்துக்கு முன்பாகவே அண்ணாமலை கிட்ட பாஜக மேலிடம் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை கொடுத்த நேம் லிஸ்ட் தான் இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம். ஓகே, h raja அவர்கள் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நபர், பெரிய ஒரு சித்தாந்த ரீதியாகவும் சரி, அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கலாகவும் சரி, அவர் பாஜக தொண்டர்களால் மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படுபவர். அது மட்டும் இல்லாமல் தலைமைக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு கருத்து கூட தெரிவிக்காதவர் அண்ணாமலை அவர்கள். இப்போதான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்காரு. வந்த உடனே அவருக்கு வந்து தலைவர் பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் அண்ணாமலை மீது மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட், எந்த இடத்துலையும் அண்ணாமலை விட்டு கொடுக்காம பேசுறது, தலைவருடைய கருத்து தான் நம்ம கருத்து, கட்சியுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, இதெல்லாம் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நல்ல பேரை h raja அவர்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. அதனால இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், தலைவர், இவங்க இந்த நேம் லிஸ்ட்டை பார்த்தோன்னே பாஜக தொண்டர்கள் ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, சூப்பரான செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரவேற்பு வந்து தெரிவிச்சாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெறுவதற்கு இல்லை இந்த இடைக்கால தலைவர், பொறுப்பு தலைவர் அப்படிங்கிற அந்த போஸ்டர் வாங்குறதுக்கு நிறைய முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து பாஜக மேலிடத்தை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. டெல்லியிலே சில பேர் முகாமிட்டு இது மாதிரி அண்ணாமலை ஊருக்கு போகிற இந்த கேப்பில் பொறுப்பு தலைவர் அந்த பதவியை கொடுங்க, போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் வந்து கேட்டதாகவும், பொறுப்பு தலைவர், இந்த இடைக்கால தலைவர் இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது, ஒரு கமிட்டி தான் போட போகிறோம் அப்படின்னு பாஜக மேலிடம் சொல்லிட்டாங்க, அப்ரோச் பண்ணவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னும், சரி அந்த கமிட்டிலேயாவது நம்மளை வந்து மெம்பராக வந்து ஆக்குங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அப்ரோச்சும் நடந்திருக்கு. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கமிட்டிலையும் வந்து இடம்பெறல சில பேர். அண்ணாமலை யாருடைய பேரை லிஸ்ட்டில் வந்து கொடுத்தாரோ அதை அப்படியே அப்ரூவல் பண்ணியிருக்காங்க பாஜக மேலிடம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம கேள்விப்பட முடியுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை மேயர் பிரியா அவர்களுக்கு காங்கிரஸில் முக்கியமான தலைவர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூவம் ஆறு மறுசீரமைப்பு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, கூவம் நதியை சீரமைக்க 750 கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. அதில் 329 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. இந்த 329 கோடி ரூபாய்க்கு என்ன செலவு செய்யப்பட்டுச்சு, உங்க பிளான் என்ன, எப்படி வந்து கூவம் நதியை சீரமைக்கிறதுக்கு பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடணும் சென்னை மாநகராட்சி அப்படின்னு இப்ப காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா திமுக அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியை சேர்ந்த கூட்டணி ஆளும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இது மாதிரி வெள்ளை அறிக்கையெல்லாம் வந்து கேட்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸில் இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு. தமிழக காங்கிரஸ்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய டிபேட்டு. கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுக தப்பு பண்ணாலும் எதிர்த்து பேசணும், திமுகவை ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்றாங்கன்னா நம்ம வந்து அதை சுட்டி காட்டணும் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு. ஆனால் செல்வ பெருந்தகை, EVK Elangovan அவர்கள்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரத்தை வந்து கார்னர் பண்றாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து சென்னை மேயர் பிரியா அவர்கள்ட்ட விளக்கம் கேட்டது, வெள்ளை அறிக்கை கேட்டது இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.